Hi hello friends, welcome to all. So இன்றைக்கான இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, tnpsc group four எக்ஸாமுக்கு வந்து இன்னும் கொஞ்ச நாள் தான் இருக்குது. ஸோ அதில் வந்து ரிவிஷனை வந்து முடிச்சு விட்றலாம் அப்படின்னு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் இயல் ஒன்று இன்றைக்கான வீடியோவில் நம்ம பார்த்துடலாம். ஸோ இது வந்து ஃபாஸ்ட் ரிவிஷன் தான், இனிமேல் கண்டினியூவாக வந்து வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஒரு நாளைக்கு வந்து மூணு நாலு வீடியோஸ் கூட வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் அந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கங்க, ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து இயல் ஒன்று வந்து பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நீர் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? சரியான விடை option A Bharathidasan. Second question பொறுத்துக. ஸோ நிருமித்த அப்படிங்கிறது உருவாக்கிய, சமூகம் மக்கள் குழு, விளைவு விளைச்சல், அசதி சோர்வு. தேர்ட் கொஸ்டின், பாரதிதாசன் இயற்பெயர் என்ன? சரியான விடை option B Kanaga Subburathinam. Fourth question, Subburathinam பாரதியாரின் கவிதைகள் மீது கொண்ட பற்றின் காரணமாக தம் பெயரை டேஸ் என்று மாற்றிக்கொண்டார். சரியான விடை option A Bharathidasan. Fifth question, புரட்சி கவி என அழைக்கப்படுபவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி பாரதிதாசன். பாவேந்தர் என அழைக்கப்படுபவர் யார்? சரியான விடை option B Bharathidasan. Seventh question, தமிழே உயிரே வணக்கம், தாய்ப்பிள்ளை உறவம்மா உனக்கும் எனக்கும் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? சரியான விடை option A Kasi Anandan. Eighth question, ஏற்ற தாழ்வற்ற டேஸ் அமைய வேண்டும். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஏற்ற தாழ்வற்ற சமூகம் அமைய வேண்டும். நைன்த் கொஸ்டின், நாள் முழுவதும் வேலை செய்து களைத்தவருக்கு டேஸ் ஆக இருக்கும். சரியான விடை ஆப்ஷன் டி அசதியாக இருக்கும். டென்த் கொஸ்டின், நிலவு பிளஸ் என்று என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். சரியான விடை ஆப்ஷன் பி நிலவென்று. லெவல்த் கொஸ்டின், தமிழ் பிளஸ் எங்கள் என்பதை சேர்த்து எழுத கிடைக்கும் சொல். சரியான விடை ஆப்ஷன் பி தமிழெங்கள். பன்னிரெண்டாவது கொஸ்டின், அமுதென்று என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. சரியான விடை ஆப்ஷன் பி அமுது கூட்டல் என்று. செம்பயிர் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. சரியான விடை ஆப்ஷன் ஏ செம்மை பிளஸ் பயிர். பதினாலாவது கொஸ்டின் பொறுத்துக. ஸோ சரியான விடை பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் சி வரும். விளைவுக்கு விளைவுக்கு நீர், அறிவுக்கு தோல், இளமைக்கு பால், புலவருக்கு வேல். So second topic Tamil கும்மி. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. கொட்டுங்கடி கும்மி கொட்டுங்கடி இளங்கோதையரை கும்மி கொட்டுங்கடி என பாடலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி பெருஞ்சித்திரனார். செகண்ட் கொஸ்டின் பொறுத்துக. ஆழிப்பெருக்கு கடல்கோள், மேதினி உலகம், ஊழி நீண்டதொரு காலப்பகுதி, உள்ள பூட்டுனா உள்ளத்தின் அறியாமை. தேர்ட் கொஸ்டின், பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி மாணிக்கம். கனிச்சாறு என்ற நூலை எழுதியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ பெருஞ்சித்திரனார். கொய்யாக்கனி என்ற நூலை எழுதியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் பி பெருஞ்சித்திரனார். பாவிய கொத்து என்ற நூலை எழுதியவர் யார்? சரியான விடை option D Perunchithiranar. Seventh question, நூறாசிரியர் என்ற நூலை எழுதியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் டி பெருஞ்சித்திரனார். பெருஞ்சித்திரனார் நடத்திய இதழ்களில் பொருந்தாதது எது? ஸோ தென்மொழி, தமிழ் நிலம், தமிழ் சிட்டு. ஸோ இது மூணு பெருஞ்சித்திரனாருடைய இதழ்கள். பொருந்தாதது எதுனா தமிழ்நாடு. கனிச்சாறு எத்தனை தொகுதிகளாக வெளிவந்துள்ளது? சரியான விடை ஆப்ஷன் சி எட்டு தொகுதிகளாக வெளிவந்துள்ளது. டென்த் கொஸ்டின், வான் தோன்றி வழி தோன்றி நெருப்பு தோன்றி மண் தோன்றி மலை தோன்றி மலைகள் தோன்றி என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? சரியான விடை ஆப்ஷன் சி வாணிதாசன். தாய்மொழியில் படித்தால் மேன்மை அடையலாம். தகவல் தொடர்பு முன்னேற்றத்தால் மேதினி சுருங்கிவிட்டது. செந்தமிழ் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது செம்மை கூட்டல் தமிழ். பொய் அகற்றும் என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது பொய் கூட்டல் அகற்றும். பாட்டு பிளஸ் இருக்கும் என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது பாட்டிருக்கும். எட்டு பிளஸ் திசை என்பதை சேர்த்து எழுத கிடைப்பது ஆப்ஷன் ஏ எட்டு திசை. பாவலரேறு என்று அழைக்கப்படுபவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ பெருஞ்சித்திரனார். ஸோ கூற்று பாருங்க. கூற்று ஒன்று, பாவலரேறு பெருஞ்சித்திரனாரின் இயற்பெயர் மாணிக்கம். கூற்று ரெண்டு, கனிச்சாறு என்ற நூலை எழுதியவர் பெருஞ்சித்திரனார். ஸோ சரியான விடை ஆப்ஷன் ஏ. கூற்று ஒன்றும் சரி, இரண்டும் சரி. ஸோ நெக்ஸ்ட் டாபிக் வளர்த்தமிழ். உலகில் எத்தனைக்கும் மேற்பட்ட மொழிகள் உள்ளன?
சரியான விடை ஆப்ஷன் பி ஆறாயிரம். யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்ற வரியை இயற்றியவர் யார்? சரியான விடை ஆப்ஷன் ஏ பாரதியார். என்று பிறந்தவள் என்று உணராத இயல்பினலாம் எங்கள் தாய் என்ற பாடலை இயற்றியவர் யார்? Option A Bharathiyar. தமிழில் நமக்கு கிடைத்துள்ள மிக பழமையான நூல் எது? Option C Tolkappiyam. உயிரும் மெய்யும் இணைவதால் தோன்றுபவை? சரியான விடை ஆப்ஷன் சி உயிர்மெய். தமிழ் எழுத்துக்கள் பெரும்பாலும் டேஸ் எழுத்துக்களாகவே அமையும். ஆப்ஷன் ஏ வலஞ்சுழி எழுத்துக்கள். வலஞ்சுழி எழுத்துக்கள் எவை? சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. இடஞ்சுழி எழுத்துக்களில் பொருந்தாதது எது? சரியான விடை ஆப்ஷன் டி ஔ. இது வந்து வலஞ்சுழி எழுத்துக்கள்ல வரும். ஸோ அதனால இது வந்து பொருந்தாதது. தமிழ் என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? Option A Tolkappiyam. Tamil Nadu என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? Option A Silappatikaram. தமிழன் என்ற சொல் முதன் முதலில் எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? சரியான விடை ஆப்ஷன் டி அப்பர் தேவாரம். தமிழன் கிளவியும் அதனோடற்றே என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் ஏ தொல்காப்பியம். இமிழ் கடல் வேலியே தமிழ்நாடு ஆக்கிய இது நீ கருதினை ஆயின் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் எது? சரியான விடை ஆப்ஷன் டி சிலப்பதிகாரம். தமிழன் கண்டா என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல்? Option A Appar Thevaram. அக்ரிணை பிரித்து எழுதுக. சரியான விடை ஆப்ஷன் டி அல் பிளஸ் திணை. பாகற்காய் பிரித்து எழுதுக. பாகு கூட்டல் அல் கூட்டல் காய். எட்டு தொகையும் பத்து பாட்டும் டேஸ் இலக்கியங்கள். சங்க இலக்கியங்கள். திருக்குறள், நாலடியார் முதலியவை டேஸ் நூல்கள். அறநூல்கள். பூவானது தோன்றுவது முதல் உதிர்வது வரை டேஸ் நிலைகளை கொண்டுள்ளது. ஏழு நிலைகளை கொண்டுள்ளது. மா என்ற சொல் எந்தெந்த பொருட்களை தருகிறது? சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. தமிழுக்கு டேஸ் என்னும் சிறப்பு பெயர் உண்டு. முத்தமிழ் என்னும் சிறப்பு பெயர் உண்டு.
எண்ணத்தை வெளிப்படுத்துவது டேஸ் தமிழ் ஆகும். இயல் தமிழ் ஆகும். உள்ளத்தை மகிழ்விப்பது இசைத்தமிழ் ஆகும். உணர்வில் கலந்து வாழ்வை நல்வழிப்படுத்துவது நாடகத்தமிழ் ஆகும். தமிழ் கவிதை வடிவம் யாவை? சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. தமிழின் உரைநடை வடிவத்தில் பொருந்தாதது எது? சரியான விடை ஆப்ஷன் டி புதுக்கவிதை. ஆல் அரசு, மா, பலா, வாழை போன்ற தாவரத்தின் இலைப்பெயர் என்ன? சரியான விடை ஆப்ஷன் பி இலை. அகத்தி, பசலை, முருங்கை இதோட இயற்பெயர் பார்த்தீங்கன்னா கீரை. அரகு, கோரை போன்ற தாவரத்தின் இலைப்பெயர் புல். நெல், வரகு போன்ற தாவரங்களின் இலைப்பெயர் தாள். மல்லிச்செடியின் இலைப்பெயர் தழை. சப்பாத்தி கள்ளி, தாழை போன்ற தாவரங்களின் இயற்பெயர் மடல். கரும்பு, நாணல் போன்ற தாவரத்தின் இலைப்பெயர் தோகை. பனை, தென்னை போன்ற தாவரங்களின் இலைப்பெயர் ஓலை. கமுகு கமுகு மரத்தின் இலைப்பெயர் கூந்தல். மொழியில் கணினியில் பயன்படுத்த வேண்டுமானால் அது எண்கள் அடிப்படையில் இருக்க வேண்டும். வேளாண்மை என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் ஆப்ஷன் டி கலித்தொகை, திருக்குறள். உழவர் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. பாம்பு என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை. வெள்ளம் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் பதிற்றுப்பத்து. முதலை என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை. கோடை என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. உலகம் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் option D A B Tolkappiyam, Thirumurugaatruppadai. மருந்து என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு, திருக்குறள். ஊர் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். அன்பு என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் option D A and C Tolkappiyam, Thirukkural. உயிர் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் ஆப்ஷன் டி தொல்காப்பியம், திருக்குறள். மகிழ்ச்சி என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் ஆப்ஷன் டி திருக்குறள், தொல்காப்பியம். மீன் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் ஆப்ஷன் பி குறுந்தொகை. புகழ் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். அரசு என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் திருக்குறள். செய் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் குறுந்தொகை. செல் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். பார் என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் பெரும்பாணாற்றுப்படை. ஒளி என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். முடி என்ற சொல் இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். வானம் தீண்டும் தூரம் நீ வளர்ந்து வாழ வேண்டும் என தொடங்கும் பாடலின் ஆசிரியர் யார்? அறிவுமதி. தொன்மை என்னும் சொல்லின் பொருள் பழமை. நெக்ஸ்ட் டாபிக் கனவு பலித்தது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் என்ற ஐந்தும் கலந்தது உலகம் என்னும் அறிவியல் உண்மையை கூறும் நூல் எது? தொல்காப்பியம். உலக உயிர்களை ஓரறிவு முதல் ஆறறிவு வரை வகைப்படுத்தியவர் யார்? தொல்காப்பியர். ஆழ அமுக்கி முகிக்கினும் ஆழ்கடல் நீர் நாழி முகவாது நாள் நாழி என்ற பாடலை இயற்றியவர் யார்? ஔவையார். சுறாமீன் தாக்கியதால் ஏற்பட்ட புண்ணை நரம்பினால் தைத்த செய்தி எந்த நூலில் காணப்படுகிறது? நற்றிணை. வீரர் ஒருவரின் காயத்தை வெண்ணிற ஊசியால் தைத்த செய்தி எந்த நூலில் இடம்பெற்றுள்ளது? பதிற்றுப்பத்து. தொலைவில் உள்ள பொருளின் உருவத்தை அருகில் தோன்ற செய்யும் முடி செய்ய முடியும் என்ற கருத்தை நிறுவியவர் யார்? கலீலியோ. நிலம், தீ, நீர், வளி, விசும்போடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் தொல்காப்பியம். கடல் நீர் முகந்த கமஞ்சூல் எழிலி என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் கார் நாற்பது. நெடுவெல்லுசி நெடுவசி பரந்தவடு என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் பதிற்றுப்பத்து. கோட்சுறா எறிந்தன சுருங்கிய நரம்பின் முடிமுதற் பரதவர் என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. நெக்ஸ்ட் டாபிக் தமிழ் எழுத்துக்களின் வகை தொகை. தமிழ் மொழியில் இலக்கணம் எத்தனை வகைப்படும்?
ஐந்து வகைப்படும். ஒலி வடிவமாக எழுதப்படுவதும் வரி வடிவமாக எழுதப்படுவதும் டேஸ் எனப்படும். எழுத்து. உயிருக்கு முதன்மையானது காற்று. இயல்பாக காற்று வெளிப்படும் போது உயிரெழுத்துக்கள் பிறக்கின்றன. தமிழில் உள்ள உயிர்குறில் எழுத்துக்கள் எத்தனை? ஐந்து. தமிழில் உள்ள உயிர்நெடில் எழுத்துக்கள் எத்தனை? ஏழு. கால அளவை குறிப்பது மாத்திரை. குறில் எழுத்து ஒலிக்கும் கால அளவு ஒரு மாத்திரை. நெடில் எழுத்து ஒலிக்கும் கால அளவு இரண்டு மாத்திரை. மெய் என்பது டேஸ் என பொருள்படும். உடம்பு. மெய்யெழுத்துக்களை ஒலிக்க டேஸ் இயக்கத்தின் பங்கு இன்றியமையாதது. உடல். தமிழில் உள்ள மொத்த மெய்யெழுத்துக்கள் எத்தனை? பதினெட்டு. தமிழில் உள்ள மெய்யெழுத்துக்களின் கசட தபர என்பவை டேஸ் எழுத்துக்கள் ஆகும். வல்லினம். தமிழில் உள்ள மெய்யெழுத்துக்களின் ஞஞன நமன என்பவை டேஸ் எழுத்துக்கள் ஆகும். மெல்லினம். தமிழில் உள்ள மெய்யெழுத்துக்களில் யரள வழல என்பவை டேஸ் எழுத்துக்கள் ஆகும். இடையினம். மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு அரை மாத்திரை. மெய்யெழுத்துக்கள் பதினெட்டுடன் உயிரெழுத்துக்கள் பனிரெண்டும் சேர்வதால் உயிர்மெய் எழுத்து தோன்றுகிறது. தமிழில் உள்ள உயிர்மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை இருநூத்தி பதினாறு. உயிர்மெய் எழுத்துக்கள் எத்தனை வகைப்படும்? இரண்டு வகைப்படும். ஆயுத எழுத்தை ஒலிக்க கால அளவு டேஸ் மாத்திரை ஆகும். அரை மாத்திரை. கலைச்சொல் வலஞ்சுழி கிளாக்வைஸ், இடஞ்சுழி ஆன்டி கிளாக்வைஸ், இணையம் இன்டர்நெட், தேடுபொறி சர்ச் இன்ஜின், குரல் தேடல் வாய்ஸ் சர்ச். பொருத்துக. தொடுதிரை டச் ஸ்கிரீன், முகநூல் ஃபேஸ்புக், செயலி ஆப், புலனம் வாட்ஸ்அப், மின்னஞ்சல் இமெயில். கூற்று ஒன்று, தமிழில் உள்ள உயிர்மெய் எழுத்துக்களின் எண்ணிக்கை இருநூத்தி பதினாறு ஆகும். கூற்று ரெண்டு, தமிழில் உள்ள முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை முப்பது ஆகும். சரியான விடை ஆப்ஷன் ஏ, கூற்று ஒன்றும் சரி இரண்டும் சரி. ஸோ ஃபைனலாக பார்த்தீங்கன்னா நம்ம இயல் ஒன்று சிக்ஸ்த்து ஸ்டாண்டர்ட் இயல் ஒன்னில் உள்ள எல்லா கொஸ்டின்ஸுமே வந்து கவர் பண்ணிட்டோம். ஸோ இது ரிவிஷனுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.